உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களின் நெஞ்சமெல்லாம் நிறைந்து தெய்வமாக போற்றப்படும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவை உண்மைக்கு புறம்பான வார்த்தைகளால் விமர்சித்த மு.க. ஸ்டாலினுக்கு கண்டனம் வலுத்து வருகிறது. மக்கள் நலன் ஒன்றையே தமது உயிர் மூச்சாக கொண்டு மக்களுக்காக தம் வாழ்நாளையே அர்ப்பணித்து அருந்தொண்டாற்றி மறைந்த அம்மாவை பற்றி குறை கூற குற்றவாளிகளைக் கொண்டு தி.மு.க.வை நடத்தும் மு.க. ஸ்டாலினுக்கு எந்த தகுதியும் இல்லை என அ.இ.அ.தி.மு.க நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழ் மக்களால் அம்மா என்ற மூன்றெழுத்து மந்திரத்தால் ஆராதிக்கப்படும் கருணையே வடிவான புரட்சித் தலைவி அம்மாவை அவதூறு வார்த்தைகளால் கொலை குற்றவாளி என தெரிவித்து அடுக்காத பழி போட்ட மு.க. ஸ்டாலின் அவதூறு வார்த்தைகளை திரும்ப பெற்று தனது பண்பாடற்ற செயலுக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என அ.இ.அ.தி.மு.க துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran வலியுறுத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகளின் தலைவர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் மு.க. ஸ்டாலினுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருப்பவர்கள் ஏதோ யோக்கியர் போலவும் புத்த பிஷுக்கள் போலவும் இயேசுபிரான் போலவும் தன்னை ஏதோ பரமபிதாவாக தன்னை நினைத்து கொண்டு டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கோடானு கோடி நெஞ்சங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவியை மிக மோசமாக அவருடைய படத்தை வைக்கக்கூடாது என்று மு.க. ஸ்டாலின் பேசி வருவதை அனைத்துலக எம்ஜிஆர் மன்றம் வன்மையாக கண்டிக்கிறது.
அம்மா அவர்களுடைய உருவப்படத்தை எந்த அரசாங்க இடத்திலேயோ எந்த திட்டத்திலே வைக்கக்கூடாது என்று சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். இதெல்லாம் கேட்டு தொண்டர்களாக நாங்கள் மிகவும் வெறுப்படைந்து கொதித்து போயிருக்கிறோம். கருணாநிதினாலே ஊழல் தான் அர்த்தம். எங்கள் அம்மா சொல்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை.
எங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றி தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த செயல் தலைவர் என்று சொல்லிக்கொண்டு செயல்படாமல் தெரியக்கூடிய ஒரே தலைவராக திகழக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் எங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பார்த்து குற்றவாளி என்று கூறுகிறார். சர்க்காரியா கமிஷன் யார் மீது போடப்பட்டது? உன்னோட தந்தை கருணாநிதி மீது போடப்பட்டது. மொத்தத்திலே ஊழல் செய்த ஒரே குடும்பம், குற்றவாளி குடும்பம் யாருடைய குடும்பம் சொன்னால் உங்கள் குடும்பம் தான். மக்கள் மனதிலிருந்து என்றுமே எங்கள் புரட்சி தலைவி அம்மாவுடைய திட்டங்களையும் எங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் மறக்கவே முடியாது.